அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
அமைதி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும்
ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாவது.
காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஐந்தாவது மாதம் பதினைந்தாம் தேதி இந்த வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். காலை மன்னா நேயர்கள் ஒவ்வொருவரையும் தேவன் அற்புதமாய் அதிசயமாய் நடத்துவாராக. உங்க தேவைகளை சந்திப்பாராக. உங்க வாழ்க்கையில எல்லா குறைவுகளை நிறைவாக்குவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா வாலிபர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். வாலிபர்களுடைய பரிசுத்தத்துக்காக, ரட்சிப்புக்காக, தேவ உறவில் நிலைத்திருப்பதற்காக ஜெபிப்போம். வாலிபர்கள் மத்தியில் தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மீகா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீ எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இந்த வார்த்தை நமக்கு பலமுறை கேள்விப்பட்டாலும் நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு தேவன் ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். ஒருவேளை உங்க குடும்ப வாழ்க்கையில, தனிப்பட்ட ஜீவியத்துல, உங்களுடைய பொருளாதாரத்துல, உங்களுடைய பிசினஸ்ல, உங்களுடைய எல்லையில ஒருவேளை இன்னும் அதிசயம் நடந்திராத பகுதிகள் இருக்கலாம். தேவனாகிய கர்த்தர் இங்கே சொல்கிறார், எகிப்து தேசத்தில் புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்படுவேன். எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைக்குள்ளாக இருந்தார்கள். அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு தேவனாகிய கர்த்தர் மோசையை பயன்படுத்தினார். அந்த சிறையிருப்புல இருந்த, அந்த எகிப்துல இருந்த ஜனங்களை கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். அது அவங்க வாழ்க்கையில் நடந்த அதிசயம். வருகின்ற வழியிலே, கானானுக்கு நேராய் போகிற வழியிலே அவர்களுக்கு தண்ணீர், ஆகாரம் எல்லாவற்றையும் கர்த்தரே சந்தித்து நடத்தி கொண்டு வந்தார். அதே போல உங்க வாழ்க்கையிலும் மீண்டும் அதிசயங்களை அவர் செய்ய போகிறார். உங்களுடைய சொந்த கண்களே அதிசயத்தை காணப்போகிறது. வேதத்திலே வாசிக்கிறோம், நெடுநாள நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்கப்படும், விரும்பினது வரும்போதோ அது ஜீவ விருட்சத்தை போல இருக்கும். உங்க நாட்களும் ஜீவ விருட்சத்தை போல இருக்க போகிறது. உங்களுக்கு தேவையான அதிசயங்களை செய்ய போகிறார். உங்க பிள்ளைகளுக்கு வேண்டிய அதிசயங்களை செய்ய போகிறார். கவலைப்படாதீர்கள்.
மீகாவினுடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் கொடுத்த பதில் தான் இது. உன்னை அதிசயங்களை காணப்படுவேன் என்று சொல்லி உங்க வாழ்க்கையிலும் தேவன் இந்த நாட்களிலே அதிசயத்தை பார்க்கும்படி வைக்கப் போகிறார். ஒருவேளை பல பிரச்சனைகள் இருக்கு, என் வாழ்க்கையில முன்னேற முடியல, எனக்கு வாங்குற வருமானம் பத்தல, என்ன செய்வதென்று தெரியல, குழம்பி போய் இருக்கிறேன், என் பிள்ளைகளை நினைச்சு வேதனைப்படுறேன், பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை குறித்து ரொம்ப வருத்தப்படுறேன்னு சொல்லி உங்களில் யாராவது சொல்லக்கூடுமானால் தேவனிடம் ஜெபியுங்கள். தேவன் நிச்சயமாய் ஒரு அற்புதத்தை செய்வார். உங்கள் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். அதற்கு முன்பதாக வாய்க்கால்களை வெட்ட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில இயேசு இருக்கிறார் என்ற தைரியத்தோடு நம்ம செயல்படுவோம், ஜெபிப்போம். நம்முடைய ஜெபத்துக்கு நிச்சயம் பதில் கொடுத்து தேவனாகிய கர்த்தர் அதிசயங்களை பார்க்க வைக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அற்புதமான இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசுகிற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எகிப்து தேசத்தில் புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்படுவேன் என்று வாக்கு பண்ணுகிறீர். இதை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த ஜெபத்தோடு இணைந்து கொண்டிருக்கிற இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் சரி, அவங்க குடும்பத்துல தனிப்பட்ட ஜீவியத்துல ஒரு அதிசயம் நடக்கட்டும். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். அவங்க வாழ்க்கையில எல்லா தடைகளும் நீங்கி போடுவதான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தடைகளை நீக்குகிறவர் அவர்களுக்கு முன்பதாக நடந்து போகிறார் என்ற வார்த்தை நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். இதனால் ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. உமக்கு பிரியமானதை செய்ய உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.